வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கில் நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கிறது அரசு தரப்பு வழக்கறிஞர் அவங்க கொடுப்பாங்களான்றது. அதை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வைப்போம். ஏன்னா அது வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டு பத்தொன்பதாம் தேதி வரப்போகுது. இப்போது மக்கள் போராட்டம், மக்கள் எழுச்சி வந்து எப்படி ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு வழக்கை வெளியே கொண்டு வந்துருச்சு, வெடிச்சு வெளியே கொண்டு வர வச்சுது, வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்கை பற்றி நேற்று சூசகமாக ரெண்டு மூணு விஷயம் சொல்லும்போது மருத்துவர் வந்து அந்த பையன் குடிச்சிருக்கானா இல்லையாங்கிறத வந்து டாக்டர் சர்டிஃபிகேட்டு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க, ரத்த மாதிரியை மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்கு ஒருத்தர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தாரு. ரத்த மாதிரி வந்து டாக்டர் தானே எடுப்பாங்க, அது எப்படி மாறுச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த வழக்கை பற்றி விவரமாக விழாவாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். ஸோ அதை பற்றி விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி நேற்று ரெண்டு வழக்கில் வந்து விசாரணைக்கு வந்த வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில், அதை பற்றி உங்களுக்கு முதல்ல சொல்லிடலான்னு இருக்கேன். ரெண்டு வழக்கில் ஒரு வழக்கு வந்து பெற்ற மகள்களை தந்தையே பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு வழக்கு. அதாவது டி நகர் ஏரியாவில் வசித்து வந்த ஒரு தம்பதிக்கு பத்து வயசில் ஒரு பொண்ணு, பதினாறு வயசில் ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு இருந்திருக்கு. இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாவது வருஷம் வந்து அவருடைய அப்பாவே பல முறை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து அவங்க தாய் வந்து புகார் செஞ்சு அந்த புகாரின் அடிப்படையில் தந்தையை கைது பண்ணி வழக்கு நடத்திட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த வழக்கு நடந்துட்டு வந்த வழக்கு வந்து நேற்று வந்து தீர்ப்பு வந்தது. அது என்னன்னா, இந்த வழக்கில் வந்து சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் இவர் தான் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் அவரோட மகள்கள்னு பார்க்காம அவர் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு ரெண்டு வருஷமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் நிரூபணமாயிருக்கு. அதனால குற்றவாளிக்கு வந்து தண்டனை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி ஐந்து வருட சிறை தண்டனையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதோட தமிழக அரசு வந்து பாதிக்கப்பட்ட அந்த ரெண்டு பேருக்கு சேர்த்து மொத்தமாக ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வழக்குல தீர்ப்பு எப்படி இருக்கணும்னா, அந்த அப்பாவுக்கு வந்து மரண தண்டனை தான் கொடுத்துருக்கணும். ஐந்து வருட சிறை தண்டனைங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு தீர்ப்பா இருக்கு. ஏன்னா ரெண்டு மகள்கள், மகள்கள்னு பார்க்க வேற பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல, மகள் சொந்த மகளை மகள்னு கூட பார்க்காம பண்ண அந்த ஈவிரக்கமற்ற அந்த இரக்கமில்லாத கொடூரமான மிருகத்துக்கு, அந்த நாதாரிக்கு, அந்த எனக்கு வாயில அசிங்கமா வருது, இது பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்றனால கொஞ்சம் டீசெண்டான வார்த்தைகளை சொல்ல வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு நாதாரிக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சிறப்பாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும், சரியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. உங்களுக்கும் அதே கருத்து தான் இருக்கும். நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் அதை சொல்லுங்கள். இந்த மாதிரியான ஒரு வழக்கில் ஐந்தாண்டு சிறை தண்டனைங்கிறது வந்து அதுக்கப்புறம் அவருடைய நன்னடத்தை காரணமாக அது ச இது காரணமாக அவர் வந்து ரெண்டு மூணு வருஷத்துலேயே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பதினாலு வருஷம் ஆயுள் தண்டனையே ஏழு வருஷத்துல வெளியே வந்துடுறதுக்கான சூழ்நிலை இருக்கும்போது இந்த ஐந்து வருட சிறை தண்டனையை வந்து முழுசாக முடிக்காம ஒரு மூணு வருஷத்துல வெளியில விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு குற்றத்தை செஞ்ச ஒரு ஆளுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணுங்கிறது தான். இவர் எப்படி மூணு வருஷம் கழிச்சுட்டு வெளியே வந்து இதே தப்பை தான் மறுபடியும் பண்ண போறாரு? இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வெளியில சமூகத்தை பத்தி அக்கறை இல்லை, நாலு பேர் நம்மளை பத்தி அசிங்கமா பேசுவாங்களேன்ற அக்கறை அந்த அக்கறையெல்லாம் இருக்காது, அந்த கவலையும் இருக்காது. ஏன்னா இது மாதிரியான ஒரு கேவலமான செயல் செயல் செய்கிற ஆளுக்கு வந்து இந்த மாதிரியான தண்டனைங்கிறது வந்து ரொம்ப லேசான தண்டனையாக தான் எனக்கு படுது. சரி, தண்டனை கொடுத்துட்டாங்க, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தண்டனை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு வேணால் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து வேலூரில் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஆள் ஹே ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டிருக்காங்க ஒரு ஆள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பொண்டாட்டி வந்து Vellore K V Kuppam sub inspector Sathyanarayanan வந்து அவர் கஸ்டடியில் வச்சிருக்காரு. பேர் என்ன? சத்யநாராயணன். விளக்குமாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சோன்னு பேர் வச்ச மாதிரி இருக்கு. சரி, சத்யநாராயணன் உள்ள சப் இன்ஸ்பெக்டர் என் மனைவியை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்காரு, அவர் பாதுகாப்பில் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஹேபியஸ் கார்பஸ் மனு, ஆட்கொணர்வு மனு ஒன்று போட்டிருக்காங்க, என் மனைவியை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கு. அவர் வந்து என் மனைவிட்ட வந்து சிறுநீரக தானம் கேட்டிருக்காரு. அவங்களும் பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியோ சம்மதிக்க வச்சிருக்காங்க. மனைவி சம்மதிச்சனால மனசு மாறிடக்கூடாதுன்றதுக்காக அவர் பிடிச்சிட்டு போய் அவர் கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, அவளை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக புகார் மனு அளித்து அது வழக்காகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணை நேற்று வந்தது. அவங்க கூப்பிட்டு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த பெண்ணையும் ஹேபியஸ் கார்பஸ்னா அந்த பெண்ணை கொண்டு வந்து கோர்ட்டில் நிறுத்தணும். ஸோ அது மாதிரி கொண்டாந்து நிறுத்தும் போது விசாரணை நடந்தது. இவங்க கேட்டதுக்கு இந்த பொண்ணுடைய மகளும் வந்து கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த மகள்கிட்ட விசாரணை பண்ணிக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் தாய்கிட்ட வந்து கேட்டது வந்து அஞ்சாவது தான் என் தாய், இதுக்கு முன்னாடி அவர் நாலஞ்சு பேர்கிட்ட வந்து இது மாதிரி கேட்டிருக்காரு, சிறுநீரக தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இது பண்ணியிருக்காரு. அவங்கெல்லாம் முடியாதுன்னு சொன்னனால என் அம்மாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர் சம்மதிக்க வச்சிருக்காரு. நான் அவங்க தாயாரை நான் என்னோட கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாதாடினாங்க. இந்த மனுதாரர் சார்பாக ஆதாடின ஆஜரான வக்கீல் என்ன சொல்லியிருக்காரு, இவங்க மேலே அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேலே பதியப்பட்ட வழக்கு வந்து சரியான செக்ஷனில் பதியலை, இந்த வழக்கோட தீவிரத்தை அந்த வந்து போலீஸ்காரங்களுக்கு வந்து புரியலை, அவங்க எவ்வளோ தீவிரமான வழக்குன்னு, அதனால அவங்க வந்து இதை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ இதை வந்து தீவிரமாக கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு வாதாடி இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் விசாரிச்சது பார்த்ததுல நீதிபதி ரெண்டு நீதிபதி அடங்கிய பெஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பெண்ணிட்ட கேட்டிருக்காங்க, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னதுக்கப்புறம் நான் என் மகள் கூட போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்க மகள் கூட அனுப்பி வச்சுட்டாங்க அவர்.
இதுக்கப்புறமா போலீஸ்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவர் மேலே துறை ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த துறை ரீதியான நடவடிக்கைக்கு அப்புறமா சிறப்பு பிரிவு ஒன்று ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவங்க கிட்ட விசாரணை நடத்துறதுக்கு சிறப்பு பிரிவு ஒன்று ஏற்படுத்தி அதோட விசாரணையை துரிதமாக நடத்தி ரெண்டு வாரத்துக்குள்ள அந்த விசாரணையை முடிச்சு ரெண்டு வாரத்துக்குள்ள அந்த கோர்ட்டில் வந்து அந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இதனால பாதிக்கப்பட்டது அஞ்சாவது பெண்ணுன்னு சொல்றாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையுமே கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவங்களோட வாக்குமூலத்தையும் பதிவு பண்ணி அதையும் அறிக்கையோட சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி வாக்குமூலத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சப் இன்ஸ்பெக்டரு ஒரு ஆளோட மனைவியை கடத்திட்டு போய், இது வந்து கடத்திட்டு போயின்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன பண்றது, அவங்க கண்ட்ரோல்ல வச்சு இருந்து அவரோட சிறுநீரகத்தை திருட்டுத்தனமா எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் கேள்வி. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின் போது நம்ம சட்டம் ஒழுங்கு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம ஸ்ரீமதி வழக்குல நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ உங்க போலீஸ்காரங்களே இந்த லெவல்ல இருக்கும்போது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். ஆனா எல்லா போலீஸ்காரங்களையும் குற்றம் சொல்ல முடியாது, சில நல்லவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அந்த மாதிரி நல்லவங்க வந்து இந்த கல்யாணம் கள்ளக்குறிச்சி விஷயத்துல தலையிடணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கு, மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, அவங்களோட ஆசையாகவும் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான போலீஸ்காரங்க இந்த வழக்குல இருக்காங்களா அப்படின்னு நம்ம இது வழக்கு விசாரணைக்கு வரும்போது தான் தெரிய வரும் என்னென்ன இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு நான் சொல்ல வந்த ரெண்டு கேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பதினேழு வயசு சிறுவன், நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, அந்த வழக்குக்கு வருவோம். பதினேழு வயசு சிறுவன் போதையில காரை ஓட்டிட்டு போய் அப்பாவியான ரெண்டு ஐடி ஊழியர்கள் மேல ஏத்தி அவங்க சாவுக்கு காரணமா இருந்து அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சா, இந்த சிறார் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, முன்னூறு வார்த்தைகள்ல ஒரு கட்டுரை எழுது, நான் இனிமே குடிக்க மாட்டேன், இந்த மாதிரி கார் ஓட்ட மாட்டேன், விபத்து ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி முன்னூறு வார்த்தைகள்ல கட்டுரை எழுதுன்னு சொல்லி அந்த கட்டுரை எழுதின அடிப்படையில் அவரை ஜாமீன்ல விடுவிச்சிருக்காரு. எப்படி இருக்கு பாருங்க, முன்னூறு வார்த்தைகள்ல ஒரு கட்டுரை எழுதி கொடுத்துட்டா அவரை ஜாமீன்ல விட்டுறலாம். அப்ப ரெண்டு பேர் செத்து போனாங்களே ஐடி, அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்றது, அவங்களுடைய மரணத்துக்கு யார் காரணம் அப்படின்றது ஒரு இது. இதன் அடிப்படையில் வந்து அவங்க அப்பாவையும் கைது பண்ணியிருக்காங்க. இது எப்ப நடந்தது அப்படின்னா, ஜாமீன்ல விட்டதுக்கு அப்புறம் இந்த முன்னூறு வார்த்தைகளில் கொண்ட கட்டுரை எழுதணும்னு சொன்னாங்கல்ல, அந்த கேலி கூத்தான ஒரு விஷயத்தை நடத்தின விஷயத்தை கேள்விப்பட்டு மக்கள் கொந்தளிச்சு போய் மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணதன் அடிப்படையில் இந்த வழக்கு வந்து கவனம் பெற்றது. ஸோ காசு வச்சிருக்கவன் யார் மேல வேணா ரோட்ல காரை விட்டு ஏத்திட்டு போயிடலாம், அவங்கள பத்தி கண்டுக்க முடியாது, காசு வச்சு மறைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் பொதுமக்களோட போராட்டத்தினால அரசின் கவனத்துக்கு வந்து ஒரு இதை வந்து ஜாமீனை ரத்து பண்ணி அவனை வந்து சிறையில் அடைச்சு சிறார் சிறை சிறார் இது சிறையில் அடைச்சு அவன் அந்த வண்டி ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுத்த அவர் தந்தையும் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சு விசாரணை பண்ணும்போது அவங்க என்னென்னலாம் விசாரிச்சு வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் விசாரிக்கல அந்த பதினேழு வயசு பையனுக்கு பார்ல அனுமதி அளித்தது, அவனுக்கு சரக்கு அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது, எல்லா காரணத்துக்காக அந்த பார் உரிமையாளரும் அந்த பார் ஊழியர்களும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களும் மாட்டிட்டாங்க. ஸோ இந்த பாருக்கு என்ன சீல் வைக்க போறாங்களா என்னங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கை. இப்போதைக்கு அவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இவர் தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, அந்த பையனுடைய தாத்தா அந்த பையனுக்கு பதிலாக நான் தான் கார் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லி டிரைவரை வந்து மிரட்டி, உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ஆஜராயிரு கோர்ட்டில், நான் தான் கார் ஓட்டினேன், அந்த விபத்தை வந்து நான் தான் ஏற்படுத்தினேன்னு சொல்லி ஆஜராயிருன்னு சொல்லி அவரை மிரட்டியிருக்காரு. அவன் வந்து டிரைவர் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் போய் உட்கார முடியாது, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் முடியாதுன்னு சொன்னதுனால இவன் மிரட்டினது கம்ப்ளைண்ட் ஆகி அவர் தாத்தாவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ த தந்தையும் கைது, தா தாத்தாவும் கைது பண்ணி பதினாலு நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க. இதோட நின்றுச்சா அப்படின்னு கேட்டால் இதுக்கு அப்புறம் தான் ட்விஸ்டே. இந்த பையன் போதையில இருந்தானா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்றதுக்கு ரத்த மாதிரி சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி கொடுத்ததுல இவன் வந்து போதையில இல்லை, ரத்த மாதிரி இல்லை, மது கலக்கப்படலை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க டாக்டர்ஸ். ரெண்டு டாக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தா அது வந்து ரத்த மாதிரியே அந்த பையனோட ரத்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்து அந்த சசூன் பூனேல சசூன் அரசு ஹாஸ்பிட்டல்னு இருக்கிற ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் ரெண்டு பேரு, ஊழியர்கள் அப்படின்னு சேர்த்து மூணு பேர், மொத்தம் மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அவங்க பெற்றோர்கிட்ட அகர்வால் ஃபேமிலியிலேருந்து மூணு லட்ச ரூபாய் வாங்கிட்டு இந்த மூணு பேரும் ரத்த மாதிரியை மாத்திருக்காங்க. எப்படி மாத்திருக்காங்கன்னா, அவங்களே வந்து எடுத்திருக்காங்க. யார்கிட்ட எடுத்திருக்காங்கன்னா, இவங்க அம்மா கிட்ட எடுத்திருக்காங்க. அந்த பையன்கிட்ட எடுக்கிறதுக்கு பதிலாக அம்மா கிட்ட எடுத்திருக்காங்க பிளட் சாம்பிள். அந்த பிளட் சாம்பிளை தான் டெஸ்ட் பண்ணி இது மது அருந்தவில்லை, இதுல மது கலப்பு இல்லை அந்த ரத்தத்துல அப்படின்னு சொல்லி வெளியில வந்து ரிப்போர்ட்டு சொல்லுது. ஆனா அந்த ரத்த மாதிரி வந்து அந்த தாயோட ரத்த மாதிரி அப்படின்னு சொன்னனால இப்போ அந்த ரத்த மாதிரியை மாத்தி கொடுத்தனால அந்த டாக்டர்ஸ் ஊழியர்களை அரெஸ்ட் பண்ண கையோட இந்த ரத்தத்தை மாத்தி எடுத்து எடுக்கிறதுக்கு இதை உடந்தையா இருந்தாங்களே அந்த தாய், அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்று நடந்த நிகழ்வு. நேற்று வந்து அது வரைக்கும் தாய் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினேழு வயசு பையன் மது போதையில காரை ஓட்டிட்டு போய் ரெண்டு பேர் சாவுக்கு காரணமாக இருந்தனால அவன் குடும்பம் அந்த தவறை மறைக்கிறதுக்கு காசு இருக்குதுங்கிறதுக்காக அந்த தவறை மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா வித முயற்சிகளும் பண்ணி அதை காப்பாற்ற முயன்றதால தாய், தந்தை, தாத்தா அப்படின்னு குடும்பம் மொத்தமுமே இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அந்த சிறார் நீதிபதி கொடுத்த அந்த முந்நூறு பக்க முந்நூறு வார்த்தைகள் எழுதக்கூடிய கட்டுரை, அந்த கட்டுரையின் அடிப்படையில் ஜாமீன் அப்படின்னு கொடுத்த ஒரு கேலி கூத்தான சம்பவத்தால பொதுமக்கள்லாம் கொதிச்சு எழுந்து போராட்டம் பண்ணதன் அடிப்படையில இவ்வளவு விஷயம் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவரத்துக்கு காரணமா அடிப்படையாக எது இருந்திருக்குன்னு பார்த்தா மக்களோட போராட்டம் தான். கள்ளக்குறிச்சி வழக்குலையும் அதே தான், மக்கள் போராட்டம் தான் இதுக்கு காரணமாக இருந்திருக்கு இந்த வழக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வரத்துக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இந்த வழக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக போய் நீதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகர்வால் ஃபேமிலியில் காசு வச்சு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த வழக்கு அந்த வழக்கு மூலமாக வெளியே வந்துருச்சு. ஆனால் இந்த வழக்கில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து நேர்மையான ஆபீசர்கள் விசாரிச்சா கண்டிப்பாக வெளியில வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாரோட கருத்தும் அதுவாக தான் இருக்கு. யார்கிட்ட கேட்டாலும் சரி, இப்போ கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க. அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னென்ன மாதிரியான மென்டாலிட்டியில மக்கள் இருக்கிறாங்க, மக்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறது நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இது வந்து ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியை வச்சு இந்த வழக்கை விசாரிச்சா உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு தெரிய வரும். அவங்கள கண்டுபிடிச்சு உரிய தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வருங்காலங்களில் நடக்காம இருக்கும். ஸோ இப்போ பெற்ற தந்தையே ரெண்டு மகள்களை பாலியல் பலாத்காரம் செஞ்ச விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். இது கலாச்சார சீரழிவின் அடுத்த கட்ட ஒரு இது, வேலியே பயிரை மேயிற மாதிரியான இது. ஸோ நாடு எங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவலைப்படும் விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ ஒழுக்கமாக நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அந்த சமூகம் வந்து நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணமா இருக்கும். அதுக்கு ஒவ்வொருத்தரும் தனி மனித ஒழுக்கம் முக்கியம். நம்ம ஒவ்வொருத்தரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிச்சோம்னா சமூகம் அதே மாதிரியா எல்லாரும் சீர்திருத்தத்துக்கு ஒரு வாய்ப்பா அமையும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.